Basilica of Saint Paul அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே தான் நிற்கிறோம். இப்போ நாங்கள் பார்ப்போம். ஓகேவா? மக்கள்லாம் அப்படி லைனாக உள்ளே போயிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் வந்து போய் சாமி அதுக்குள்ளே நாங்கள் இப்போ போக போகிறோம்.
என்ன எழுதிருக்கு? ஓப்பனிங் டைம் நம்ம காலையில் six fifty A M six fifty A M
Basilica Papale di San Paolo அப்படின்னாக்கா செயின்ட் பீட்டர்ஸ் பசிலிக்கா.
Saint Peter Saint Peter
ஆமாம், அங்கே தான் உள்ளே போயிட்டு இருக்கிறோம் நாங்கள்.
கோயிலில் பூசை போவோம் சாமியார்.
பூசையா போ
அஞ்சு மணிக்கு பூசை.
பீட்டர்ஸ் பசிலிக்காலுக்குள்ளே போயிட்டு நம்ம ம் இங்கே இருக்கிற இடம்லாம் பார்க்கணும். இங்கே நம்ம மக்கள் இந்த இடம்லாம் எப்போ பார்க்க போகிறோம்னு தெரியல. சும்மா பேசுகிறோம்.
எல்லாம் முன்னாடி வேகமாக போயிட்டாங்க.
ம் ஓகே.
அவங்ககிட்ட கொடுத்துருக்காங்க.
பழைய ரோமன் கலாச்சாரத்தில் எல்லாத்தையும் பண்ணியிருக்காங்க.
நான் ஒரு பேக் வச்சிருக்கேன்டா.
கேமரா ஃபோட்டோ
நீங்கள் தான் ஃபோட்டோ எடுக்க போகிறீங்க, நாங்களாம்
ஆ,
ஃபோட்டோ எடுக்கிறீங்க?
வீடியோ கேமரா வச்சுக்கிறோம்.
வீடியோ கேமரா ஃபோட்டோ எடுக்கிறீங்க?
ஆமாம், ஆ
போட்டோ எடுக்கணுமா? எதுல?
ஆ, ஃபோட்டோ எடுங்க.
அதில் தான் அந்த கேமராவில்.
கேமரா இது உள்ள இருக்கு.
நீ தான் கேமரா.
இப்போ டோருக்குள்ளே நாங்கள் என்ட்ரு ஆகிட்டு இருக்கிறோம். இதுதான் டோர், பீட்டர்ஸ் பசிலிக்கா. வாங்க உள்ளே போகலாம். வந்துட்டாங்க ஐயா, எல்லாம் வந்தாச்சு பத்திரமா, வெற்றிகரமாக வந்தாச்சு. ஆ
நேற்றே வந்தாச்சா? ஓகே, வாங்க. எப்படி இருக்கீங்க? நேற்றே வந்தாச்சா எல்லாரும்? ரெஸ்ட் எடுத்தீங்களா?
ஆ
தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே.
திறப்பின் வழியாக தெய்வ குருவானவரே நமக்கு கொடுத்திருக்கின்ற வாய்ப்பை பயன்படுத்தி பரிபூரண பலனை நிறைவான ஆசிரியை பெறுவதற்காக இந்த முக்கியமான தலைமை இடத்திற்கு நாம் வந்திருக்கின்றோம். இங்கு இருக்கின்ற நான்கு பேராலயத்திலே இதுவும் ஒன்று. இந்த புனித வாயில் வழியாக நுழைந்து நினைவினர்.
ம் இதுதான் Saint Paul Basilica.
Saint Paul's.
ஆ நீ எடுக்கிறியா? அங்கே மேலே இதெல்லாம் இயேசுநாதர் பண்ண புதுமைகள்லாம் மேலே வச்சுருக்குறாங்க. இந்த பக்கம் ஒவ்வொரு
அட்ஜஸ்ட் பண்ணுறது
அட்ஜஸ்ட்லாம் பண்ண வேணாம். ம் இப்படி சார் பார்க்கலாம். நீ கீழே இருந்தால் தான் பார்க்கலாம். நீ ஓகேவா? கையில் வச்சுட்டே பார்க்கலாம். ம்
பார்த்தீங்கன்னா அங்கே மேலே வந்து உங்களுக்கு தெரியுதா? அங்கே மேலே தான் வந்து
ம் வா, அப்படியே போகலாம் வா.
அதாவது இங்கே இந்த பில்லருக்கு மேலெல்லாம் இயேசு ஜீசஸ் நம்ம செஞ்ச அதிசயம் அதெல்லாமே வந்து இருக்குது.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. ஒவ்வொரு போப்பாண்டவரோட ஃபோட்டோலாம் இருக்குது.
ஸோ பார்த்தீங்கன்னா அப்படி லைனாக அப்படி மேலே இருக்குது, லைனாக இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுதான் செயின்ட் பால்ஸ் சர்ச். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கும்பல்லாம் இல்லை, நல்லா தான் இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுருக்கோம், இப்போ நடந்து போயிட்டுருக்கோம் நாங்கள். இங்கே வந்து நம்ம ஊர் மாதிரி பெஞ்சு அந்த மாதிரிலாம் இருக்காது. இங்கே வந்து சேர்ஸ் அந்த மாதிரி தான் இருக்குது.
இங்கே பாரு, இதை பார்த்துட்டு போ.
ஸோ
நீ பார்த்துட்டு இது பண்ணுவோம் சரியா?
ஸோ பார்த்தீங்கன்னா ஆல்டரே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆல்டர் எங்கே இருக்குன்னே தெரில.
ஆ அந்த அங்கே இருக்கு பாரு முன்னாடி.
ஓ தான் ஆல்ட்ரு. ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் ஆல்ட்ரு. ஆல்டரில் வந்து எல்லோரும் ஆல்டரில் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து அவங்க பாட்டி ஸ்டெப்ஸ் ஏறி போயிட்டுருக்காங்க.
தூரத்துல பேசினாலே கேட்கும் நல்லா.
நம்ம ஊர்லலாம் அப்படியே போயிட்டுருப்போம். ஸோ இப்போ ஒரு வணக்கத்தை போட்டு எங்கள் அத்தை எங்கள் அப்பா போயிட்டுருக்காங்க.
என்னது கீழே கீழே என்ன இருக்குண்ணே
ஸோ எங்கள் அப்பா பாருங்கள்.
சொல்றியா?
ஸோ
ஆ பரவாயில்ல, எந்த சைடுனாலும் போகலாம்.
ஸ்டெப்ஸு என்னன்னு தெரில. I think கல்றேன்னு நினைக்கிறேன். My ஸோ பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக போகுது எங்களோட Rome ட்ரிப். பாருங்கள். ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது என்னன்னு பார்த்தீங்கன்னா
செயின்ட் பாலோட கல்லறை உள்ள அடக்கம் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் யார் பால் சொல்லு? ராயப்பர்.
ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் செயின்ட் பால்ஸ் கல்ற, கிரேவ்யார்ட் ஆஃப் செயின்ட் பால்.
நீ என்னம்மா பண்ணுற நீ?
இது என்ன பண்ணலாம்?
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா லாங்குவேஜ்லையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க.
ராயப்பரோட ரெண்டு பேரும்
செயின்ட் பால் செயின்ட் பால் பற்றி தெளிவாக கொடுத்துருக்காங்க.
அவங்க கூடயும் பண்ணிக்கலாம். காசு கொடுத்தாங்க ஏதோ பிடிச்சி வச்சுருவாங்க.
ஸோ தான் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்
நம்ம எங்க கூடயே போய் எங்க கூடயே
இங்கிலீஷ் இது ஃப்ரெஞ்ச், இது ஜெர்மன், இது வந்து இட்டாலியன். ஸோ ஒரு ஒரு லாங்குவேஜஸில் இருக்க வாங்க நம்ம. Tomb of Saint Paul, behind the grill you can see.
Rayappar கல்லறை. ah
பாருங்க, இதில் பார்த்தீங்கன்னா behind the grill you can see at the end the side. So வந்து பார்த்தீங்கன்னா at the end the சைடில், அதாவது அந்த எண்டில் ஒரு ஓட்டை மாதிரி தெரியுதா, அந்த ஓட்டையில் தான் பார்த்தீங்கன்னா செயின்ட் பால்ஸ் கல்லறை இருக்குது. இது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி தான் நம்ம பார்த்துருக்கோம். பாருங்க, இந்த செயின் பார்த்தீங்கன்னா கோல்டன் பார்த்தீங்கன்னா இந்த கோல்டன் இந்த கோல்டன் மாஸ் ஷ்ரைன்
இது எடுத்துக்கோ.
nine rings nine ரிங்ஸ்ன்னு போட்டிருக்கேன். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா
Saint Paul's chain.
இந்த செயின்ட் பால்ஸ் செயின். ஸோ அதான் செயின்ட் பாலோட செயின். பாருங்க, செயின்ட் பால்ஸ் செயினோட பேர் Tomb Saint Paul's chain, Saint Paul's tomb. பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் போயிட்டுருக்கோம். அம்மாவும் அம்மாச்சியும் இருக்காங்க.
வேணாம் விடுங்க, வாங்க போ.
என்ன பண்ணுறீங்க?
காசு பேப்பரில் வா, let's go.
So பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இங்கே ஏதோ பேப்பரில் எழுதணும்னா பாருங்க, லைட்டிங்ஸ்லாம் செம்ம.
காசு போ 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 போ.
இங்கே அற்புதமான ஒரு நல்ல ஒரு பில்கிரிமேஜ் ட்ரிப்.
Go fast baby. அப்பா கையை பிடிச்சி போ.
போய் பாருங்க.
போதும், ரெக்கார்ட் ரொம்ப ஃபுல்லாக இருக்க பண்ணாத, கட் பண்ணிடுவேன்.
இதான் பார்த்தீங்கன்னா செயின்ட் பால்ஸ் சர்ச்சோட ஆல்டர்.
பாருங்க, அந்த கொயர் ஸ்டார்ட் பண்ணோன்னு நீ அதெல்லாம் பா இது பண்ணு, போய் வீடியோ எடுத்து சரியா?
நான் ஆல்டர் பார்த்தீங்கன்னா அந்த சைடு ஒரு ஆல்டர் வச்சுருக்காங்க கோல்டன்
வாங்க போய் உட்காந்துக்கலாம். போய்
மாட்டாங்க அது ஒரு தொல்லையா இருக்கு.
சேரில்.
ஏன் வாங்கப்பா, சீக்கிரம் வாங்கப்பா, பூசு திறந்து போகிறோம்.
சரி, போய் அந்த இடத்துல உட்காந்துக்கோ டக்குன்னு.
ஸோ இங்கே பாருங்கள், என்னென்னு பார்த்தீங்கன்னா மாஸ் வந்து இப்போ ஆரங்கி ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்கிறாங்க.
இந்த அந்த அம்மா பார்த்து உட்காந்து. நீ உட்காரியா இல்லை இங்கே வா.
ஸோ அதான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உட்காந்துட்ருக்காங்க.
அவங்க போயிட்டு போகிறாங்க, எங்கேயோ உட்காரு.
ஸோ இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா சேர் இருக்கு. ஸோ அங்கே தான் கொயர்லாம் இருக்காங்க.
யார் சொன்னா?
அம்மா அவங்க தான் எல்லாம் போகிறாங்க தமிழ் பஸ்ஸுன்ட்டு.
அப்படியா?
ஸோ இது பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மாஸு.
தமிழ் மாசம் நம்ம ஃபாதர் மாசம் தான் எப்பயும் பார்க்கலாமே.
நம்ம தமிழ் மாசுன்னா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த சைடு
இந்த இங்கிலீஷ் மாசம்னா இத்தாலியன் மாசம் எப்படி பார்ப்பேன்? சரி, நான் கேட்குறேன். நான்
சரி, நாங்கள் அங்கே போய் உட்காந்துருக்கோம்
போகணும்.
நான் ஃபோன் பண்ணுறேன்.
முன்னாடி. மாமா முன்னாடி அங்கே இடம் இருக்கு, அங்கே போகிறோம். அம்மா வாங்கம்மா, முன்னாடி இடம் இருக்கு.
ஸோ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இப்போது தமிழ் மாதம் அந்த சைடு நடக்குது. நம்ம வந்து டெய்லியும் தமிழ் மாதம் தானே பார்க்குறோம். அதோ அந்த சைடு போயிட்டுருக்காங்க பார்த்தீங்களா, அதான் தமிழ் மாதம் நடக்குது.
அவர்கள்
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏன் தமிழ் மாதம் போகலன்னா, ஏன்னா எப்போதுமே நம்ம தமிழ் மாதம் தானே பார்க்குறோம்.
ஒன்றுமே புரியாது. எல்லாம் நாங்கள் தமிழ் தான்.
ரெடிங்களா?
ஸோ அதனால் நமக்கு வந்து இங்கே. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆல்டர் முன்னாடி வரேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெஞ்ச் நாங்கள் உட்காந்துருக்கோம். ஸோ எங்கள் அம்மாச்சி தான் என் பக்கத்தில் உட்கார போகிறாங்க. பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆல்டர் ஃபர்ஸ்டில் நின்றுட்டுருக்கோம், ஓகே ஐ மீன் உட்காந்துருக்கோம். நாங்கள் ஏன் இங்கிலீ தமிழ் மாஸ் போகலன்னா, ஏன்னா நம்ம டெய்லியும் தமிழ் இங்கிலீஷ் மாஸ் தானே தமிழ் மாஸ் தானே பார்க்குறோம். ஸோ அதனால் நம்ம வந்து இன்றைக்கி ஒரு நாள் நம்ம இங்கிலீஷ் மாஸ் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த இங்கிலீஷ் மாஸ் பார்த்துட்ருக்கோம்.
நல்லா க்ளோஸ்அப்பில் தெரியுது.
வந்து பார்த்திங்கன்னா
அங்கே போய் பின்னாடி வா, பின்னாடி வா, பின்னாடி போனால் எனக்கு தாத்தா பாட்டிங்க தாத்தா பாட்டிங்களை பற்றி என்ன
ஸோ இன்றைக்கி சர்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா க்ளோஸ்அப்பில் மாஸ் பார்ப்போம் அப்படின்னா. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொயர். ஸோ இது வந்து இது எல்லாருமே பார்த்தீங்கன்னா அங்கே கொயர்.
என்ன கொயர். ஸோ எல்லாம் ரெடி ஆகிட்ருக்காங்க என்ன பாட்டு பாடுறதுக்குன்னு. என்ன பாட்டு பாடலாம்? ஸோ இவங்க தான் கொயரு. இவங்க எல்லாருமே கொயர். பார்த்தீங்கன்னா ஃபாதர் மாஸ் மாஸு இப்போ ரெடி ஆகிட்ருக்கோம். இதான் மாஸ் பாருங்க. ஓகே, ஸோ பார்த்தீங்கன்னா கொயரை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாரும். ஆக்சுவலி இது வந்து இங்கிலீஷ் மாஸ்ன்னு நினச்சி தான் நான் வந்துட்டுருக்கோம். பார்த்தா அது வந்து இத்தாலியன் மாஸ். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா Italian mass, Italian mass.
Nel nome del Padre e del Figlio e dello Spirito Santo. Oggi siamo riuniti da diverse parti del mondo nella basilica dedicata all'Apostolo Paolo. Con la sua dottrina e la sua
So இது பார்த்தீங்கன்னா Italian mass.
ஸோ அதனால் நாங்கள் பேசுகிறது நமக்கு புரியாது.
Ha insegnato al mondo intero.
so இருந்தாலும்
Ciascuno di noi potrebbe aver vissuto un momento come Saulo Paolo, che era pieno di fervore religioso e determinazione.
மேலே பாருங்கள். so Italian mass பார்த்திங்கன்னா நம்மளுக்கு புரியாதனால நாம் வந்து எப்படி இருந்தாலும் ஆமென் வந்து சொல்லிடலாம்.
Potremmo aver sentito che la fede dell'altro mette a rischio la purezza della nostra fede.
நாங்கள் ஏன் Italian mass வந்தோம்னா, ஏன்னா இத்தனை Tamil mass பார்க்குறோம் இல்லையா? ஸோ அதனால் இத்தாலியன் மாஸ்லாம் நம்ம நம்ம ஊரில் பார்க்க முடியாது.
Vogliamo pregare Dio e gli uni gli altri chiedendo perdono.
so அதனால் நாங்கள் வந்து இத்தாலியன் மாஸ் பார்த்துட்ருக்கோம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் இத்தாலியன் mass, அதுவும் Balls Saint balls சர்ச்சில் first time.
O Dio nostro Padre Celeste, veniamo a te nel nome di Gesù.
Tamil மாதம் அங்கே இருக்கும், Tamil மாதம் அங்கே இருக்கும்.
Sperimentiamo il rinnovamento attraverso lo Spirito Santo, ma continuiamo a costruire muri di divisione, muri che ostacolano la comunità dell'unità.
பாதியில் நாங்கள் போயிட்டுருக்கோம். ஸோ நாங்கள் வந்து இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னா,
Portiamo i nostri cuori e la nostra volontà davanti a te ora e chiediamo che tu ci perdoni e ci guarisca.
நாங்கள் எங்கே போகிறோன்னா Tamil mass வந்து இப்போ நம்ம எப்படி இருந்தாலும் அது வந்து waste of time. I mean not waste of டைம்லாம் இல்லை, நம்மளுக்கு புரியாதனால எப்படி இருந்தாலும் நம்ம எதுவும் பண்ண போகிறது கிடையாது. ஸோ அதுக்கு வந்து நம்ம டேரெக்டாக தமிழ் மாஸ்க்கே போயிடலாம் அப்படின்னா நம்ம டைமை வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இப்போது தமிழ் மாஸ்க்கு நாங்கள் போய்கிட்டுருக்கோம். அந்த சைடு இந்த சைடு பார்த்தீங்கன்னா தமிழ் மாஸ்.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே எங்கள் இறைவா, திருத்தூதர்களால்
வண்ணங்கள் பலவாய் ஒரு சேர தோன்றும் வானவில் என்றும் அழகல்லவா, எண்ணங்கள் ஒன்றா.
கிறிஸ்துவுக்காக தன்னுடைய நாம் பெற்ற அந்த புலமையின் மூலமாக கிறிஸ்துதான் உண்மையான நிலையான கடவுள், அவருடைய கோட்பாடுதான் மிக முக்கியமானது. இறைவனுடைய அந்த பயண வாழ்விலே நம்மை இணைத்துக் கொள்வதற்கு மிக முக்கியமாக இருப்பது என்னவென்றால் நமக்கும் இறைவனுக்கும் உள்ள அந்த உறவு நிலைதான். அதை தான் நீங்க ரெண்டு பேருடைய அந்த உறவு வாழ்வை பார்க்கின்ற போது பேதுரு தனக்கும் கடவுளுக்கும் உள்ள அந்த உறவின் மூலமாக தான் யார் என்பதை வெளிப்படுத்துகிறார். மேலுமாக பவுலடியார் தன்னிடம் உள்ள அந்த புலமையின் மூலமாக கடவுள் யார் என்பதை அவர்களுக்கு வெளிப்படுத்துகிறார். எனவே அன்பார்ந்தவர்களே, இன்றைய நாளில் வந்து பார்க்கின்ற போது அவர் வாழ்ந்து மரித்த இந்த புண்ணிய பூமிக்கு நாம் வந்திருக்கின்றோம். பல வகையான நம்முடைய மனதில் வந்தும் நம்முடைய வாழ்க்கையில வந்து நிறைய ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். அவற்றையெல்லாம் நாம் தவிடுபொடியாக மாற்றுகின்ற போதுதான் இறைவனுக்கும் நீங்களும் நானும் சான்று பகர முடியும். இந்த பயணம் வந்து நமக்கு அபரிமிதமான ஆசீர்வாதங்களை பெற்றுத்தரும். எனவே அன்பார்ந்தவர்களே, பல்வேறு எண்ண எண்ணங்களோடும் ஏக்கங்களோடும் எதிர்பார்ப்புகளோடும் மன்றாட்டுகளோடும் இந்த புனித பயணத்தில் நாம் ஈடுபட்டிருக்கின்றோம். எனவே இந்த தேவையில்லாத குணங்களை நாம் களைகின்ற போது நமக்கும் இறைவனுக்கும் உள்ள இந்த உறவு நிலை வலுப்பெறும். மேலுமாக நம்முடைய வாழ்வின் மூலமாக இறைவனுடைய செயல் திட்டம் மக்கள் மத்தியிலே தெளிவாக விளங்கும். எனவே அன்பார்ந்தவர்களே, தேவையில்லாததை களைந்து இறைவனுக்கு சித்தமானதை செய்வதற்கு நாம் நம்மை முயற்சி செய்வோம்.
காணிக்கை பாடல் ஏழு.
அவ்வண்ணமே இரவு அருந்திய விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து நன்றி செலுத்தி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள். இது நம் நம்பிக்கையின் மறைபொருள். ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினை உயிர்ப்பினை நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியானவர் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம்.
இறைவா, உலகெங்கும் பரவியிருக்கும் உம்முடைய திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ், எங்கள் ஆயர் ஆல்டோ, எல்லா திருநிலையினர் அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெறச் செய்தருளும். உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதரர்.
சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் நினைவு கூர்ந்து உமது திருப்பலி ஒளியினுள் ஏற்றருளும். குறிப்பாக நம்முடைய தந்தை பால்ராஜ் அவர்களுடைய அப்பா தேவராஜ் அவருடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காக மன்றாடுவோம். நம்முடைய குடும்பத்தில் இறந்து போன ஒவ்வொருவரையும் நினைவு கூர்ந்து அவர்கள் அனைவரும் விண்ணகத்தில் இடம்பெற சிறப்பாக மன்றாடுவோம். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். இறைவனின் கன்னித்தாயான மாட்சிமிக்க மரியா, அவருடைய கணவர் புனித யோசேப்பு மற்றும் இவ்வுலகில் உமக்கு உகந்தவராய் வாழ்ந்த தூயவர், குறிப்பாக இந்த பேராலயத்தினுடைய பாதுகாவலர் தூய பவுல் ஆகிய அனைவருடனும் நாங்கள் நிலையான வாழ்வில் தோழமை கொண்டு திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம்.
இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியானவரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே. நம் ஆண்டவர் இயேசு கற்றுக் கொடுத்த ஜெபத்தை பக்தியுடன் சொல்லுவோம்.
போச்சு.
உறவின் மூலமாக தன்னை வெளிப்படுத்திய இறைவன் இன்று நமக்காகவும் நம்முடைய வளர்ச்சிக்காகவும் தன்னையே இல்ல உடைத்து நம்ம உடைந்த உறவுகளுக்கு உரு கொடுப்பதற்காக இங்கு பிரசன்னமாக இருக்கின்றார். இவருடைய திருவிருந்துக்கு அழைக்கப்பட்ட நாம் அனைவருமே பேறு பெற்றோம். புனித பயணம் வந்து சிறப்பாக அமைவதற்கு பல்வேறு விதத்தில் வந்து நிறைய மக்கள் உதவி செஞ்சிருக்காங்க. விசாவில் ஆரம்பித்து முதலாக இந்த விழா வந்து இந்த இந்த பயணம் வந்து நல்ல முறையில் ந நடைபெறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆணிவேராக இருந்து செயல்பட்டவர் நமது அருட்தந்தை. மேலுமாக அந்த விசா வந்து ச கரியா சரியான நேரத்தில் கிடைக்கும்னு சொல்லிட்டு ஃப்ரெட்ரிக்கின்னு சொல்லக்கூடியவர் நம்முடைய தந்தையினுடைய ஃப்ரெண்ட், அப்புறம் தந்தை நிறைய உதவி செஞ்சுருக்காங்க. அவர்களுக்காகவும் இந்த நேரத்தில் மேலுமாக இதை வந்து ஆர்கனைஸ் நல்லா பண்ணக்கூடிய ஸ்டீஃபன், அப்புறம் அன்பு, அப்புறம் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்காக, குறிப்பாக இன்றைய பாடல், அப்புறம் இந்த பே- பாட்டு பேப்பர் தயார் பண்ண எல்லாத்துக்கும் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலுமாக இன்றைய நாளில் வந்து உத்வேகத்தோடு இந்த பயணத்தை நாம் ஆரம்பிச்சிருக்கோம். தூய பவுலடியாருடைய இந்த புனிதமான இந்த இடத்துல வந்து இந்த பயணத்தை தொடங்கி இருக்கின்றோம். இந்த வரக்கூடிய நாட்களில் வந்து நமக்கு வந்து அபரிமிதமான ஆசீர்வாதத்தை இறைவன் தர வேண்டும் என்று சிறப்பான விதத்தில் ஜெபிப்போம். தொடர்ந்து நம்முடைய ஒருத்தல் முயற்சியில நாம் வந்து கைவிட்டு விடாமல் பல இடங்களுக்கு போனாலும் அந்த ஆன்மீக பயணத்தில் தொடர்ந்து ஈடுபட உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். மேலுமாக நமக்கு இன்றைக்கு today we have no have our priest Vito.
Vito.
Yeah, Vito. Many of you know him, okay? He was accompanied in your uh, holy trip. He was a spiritual giant. He inspired you so many, so many of you when he was in Qatar, okay? Uh, especially when uh, your father was approaching him that you need to be come with us. Okay, he gave the invitation immediately. Uh, you know that climate, how is it is outside. But even then, father came, and uh, because of his uh, intervention, yeah, because of his intervention, we got the permission now. Otherwise, we have only prayer only. Because of uh, so இங்கே வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அஹ், எல்லாருமே பத்திரமா பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக முயற்சி பண்ணுவோம். எங்கெல்லாம் பயணம் செய்கிறோமோ பாதுகாப்போடு இருப்பதற்கு ஒருவர் மற்றவருக்காக உதவி செய்வோம். இந்த இறுதி ஜெபத்திற்காக எழுந்திருப்போம்.
பார்த்துக்கோ, ஃபஸ்ட்டு பீட்ரு அவர் தான் கையில் சாவி வச்சிருக்காரு, தெரியுதா?
இவரா?
அங்கே இருக்கார் பாரு, ஓகேவா? அவர் தான் பீட்ரு. அப்படியே வந்தோன்னா வரிசையாக ஒவ்வொருத்தர் பேராக இருக்கு பாரு. இதில் என்ன பேருன்னே தெரில.
ம்.
லியோ, அகாஸ்டோ, டோன்.
மார்ட்டின் போட்டிருக்காங்க. கடைசியா இருக்கவரான்னு தெரியுதுப்பா.
ஆ எங்கே இருக்கு?
இல்ல, அங்க அவரு மார்ட்டின்.
ஆ ஒவ்வொருத்தராக இருக்கிறாங்க. அவங்க எல்லாரையும் அப்படியே பார்த்துக்கணும்.
இங்க வரைக்கும் இருக்காங்க அப்படியே.
ஆ அங்கே வந்துட்டு திருப்பி அந்த ரவுண்டு போயிடுது அப்படியே, தெரியுதா?
அங்க இன்னொரு ரவுண்ட் இருக்கு.
ஆ அந்த ரவுண்டு போயிட்டு அப்படியே திரும்பி வந்துட்டு அப்படியே உள்ளே போகுது திருப்பி அந்த ரவுண்டு. அங்கே உள்ளே போயிட்டு அப்படியே சுற்றி வந்து அப்படியே வந்து இங்கே வந்து பிரான்சிஸ்ட்டை வந்து முடிஞ்சிடுது.
யார் ஃபஸ்ட்டு?
முடிஞ்சில்ல, நிக்குது.
அது பிரான்சிஸ்,
நிக்குது. அடுத்த ரவுண்ட் போட்டிருக்காங்க.
Pope Francis.